Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனலில் வீட்லேயே எப்படி ஈஸியாக ஒரு சூப்பரான மிக்சர் ரெசிபி கடைகளில் கிடைக்கக்கூடிய அதே சுவையில் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். மிக்சர் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஓமப்பொடியை ரெடி பண்ணி எடுத்துக்குவோம். அதுக்கு 1 கப் கடலை மாவு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டு கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, பச்சரிசி மாவு வச்சிருப்போம் இல்லையா, அந்த மாவு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மாவுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து கொஞ்சமா மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து எடுத்துக்குவோம். இப்போ இதுல தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணி மாவு எல்லாமே ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு நமக்கு ரெடி ஆகி வந்துருச்சு. இதை நம்ம வந்து இடியாப்பம் பிழியறதுக்கான அச்சு இருக்கும் இல்லையா, அந்த அச்சு இருக்கிற இதுல போட்டு நம்ம ஓம பொடியா வந்து எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துக்குவோம். எண்ணெய் மீடியம் ஹீட்ல வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து பிழிஞ்சு விட்டு வேக வச்சு எடுத்துக்குவோம். ஃபர்ஸ்ட் நம்ம பிழியும் போது நல்லா பபிள்ஸ் நிறைய வரும். கொஞ்ச நேரத்துல அந்த பபிள்ஸ் அடங்கிடும். அப்ப அந்த பக்கம் வெந்துருச்சுன்னு அர்த்தம். பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதும் நம்ம இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டு அந்த பக்கமும் வேக வச்சு எடுத்துக்குவோம். இப்போ பபிள்ஸ் அடங்கிடுச்சு, அதனால இந்த பக்கம் திரும்பி போட்டு இந்த பக்கமும் வேக விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், நமக்கு இப்ப ஓமப்பொடி ரெடியாகி வந்துருச்சு. இதே மாதிரி மீதம் இருக்க மாவையும் நம்ம போட்டு எடுத்துட்டோம்னா ஓமப்பொடி நமக்கு ரெடியா இருக்கும். அடுத்து நம்ம வந்து காரா பூந்தி செஞ்சிடலாம். அதுக்கு அதே பவுல்ல 1 கப் கடலை மாவு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சமா உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமா மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் நம்ம எதுவும் சேர்க்க போறதில்ல. காரா பூந்தி செய்ய போறோன்றதுனால இதுல பேக்கிங் சோடா ஒரு பிஞ்ச் வந்து இதுல ஆட் பண்ணிக்கலாம். அப்பதான் காரா பூந்தி நல்லா மொறுமொறுப்பா நமக்கு முத்து முத்தா நமக்கு கிடைக்கும். எல்லாத்தையும் நல்லா ஒண்ணு சேர்ந்து மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணி நல்லா கட்டி இல்லாம தோசை மாவு பதத்துக்கு மாவை ரெடி பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளவு திக்கா மாவு ரெடியா இருக்குன்னு பாருங்க. இப்போ இதை நம்ம பூந்தியா போட்டு எடுக்க போறோம். பூந்தியா போட்டு எடுக்கும் போது எண்ணெய் நல்லா சூடா இருக்கணும். நம்ம வீட்டுல ஜல்லி கரண்டி இருந்தா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்ல இந்த மாதிரி பூந்தி கரண்டி இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுல கொஞ்சமா மாவு எடுத்து தேய்ச்சி விட்டீங்கன்னா எல்லாமே நல்லா முத்து முத்தா நமக்கு விழும். எண்ணெய் எவ்வளவு ஊத்திருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பூந்தி போட்டுக்கோங்க. அதிகமா பூந்தி சேர்த்துட்டீங்கன்னா ஒன்னோட ஒன்று ஒட்டிடும். அதனால வந்து எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி பூந்தியை போட்டு எடுத்துட்டு அது எல்லாமே நல்லா பபிள்ஸ் அடங்குனதும் நல்லா நமக்கு கிறிஸ்பியான பூந்தி நமக்கு கிடைச்சிடும். இப்போ இதை எண்ணெயிலேருந்து நம்ம வடிச்சு எடுத்துடலாம். பாருங்க, ஒண்ணு கூட ஒட்டாம எல்லாமே அப்படியே முத்து முத்தா நமக்கு வந்து பூந்தி ரெடியாகி வந்திருக்கு. இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவுலயும் நம்ம பூந்தி போட்டு எடுத்துக்குவோம்.
அடுத்து நம்ம வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு பச்சை வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை எது இருக்குதோ அதை போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் வறுத்த வேர்க்கடலை தான் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வறுபட்டதும் எண்ணெயிலிருந்து எடுத்து வடிகட்டி எடுத்துக்குவோம். எல்லாமே எண்ணெய் கொஞ்சம் குடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால எண்ணெய் நல்லா வடிய விட்டு நம்ம பாத்திரத்துல சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம அடுத்து வறுக்க போறது பொரிகடலை வறுத்துக்கலாம். பொரிகடலை போட்டதுமே மேலே பொரிஞ்சு வர ஆரம்பிக்கும். பொரிஞ்சு வந்ததெல்லாம் மேலே நிற்கும். அதனால எல்லாமே பொரிஞ்சு வந்ததும் அப்படியே அதையும் எண்ணெயில இருந்து எடுத்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எடுத்துட்டோம். அடுத்து நம்ம சேர்க்க போறது அவல் சேர்த்துக்க போறோம். அவல் வந்து வெள்ளை அவல் இருந்ததுன்னா இன்னும் நல்லா பார்க்க வெள்ளையா இருக்கும். இப்போ நம்ம போட்டிருக்கிறது வந்து செவப்பு அவல். அது கொஞ்சம் கலர் வந்து நமக்கு ரெட் கலரா இருக்கிறதுனால லைட்டா தான் தெரியும். அவலும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இது ஒரு 1/4 கப் அவல் போட்டு வறுத்து எடுத்துக்கிறோம். கடைசியா கருவேப்பிலை வறுக்கும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அந்த கருவேப்பிலையை எண்ணெயில போட்டு மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா கருவேப்பிலை நல்லா வறுபட்டு வந்துடும். ரொம்ப நமக்கு எண்ணெய் தெளிக்காது. இப்போ எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எடுத்துட்டோம். வறுத்து வச்சிருக்கிறது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துக்கலாம். பூந்தி அவல் எல்லாத்தையும் ஒன்றா வச்சிருக்கோம். ஓமப்பொடியோ தனியாக வச்சிருக்கோம். ஓமப்பொடி வந்து அப்படி அப்படியே இருக்கிறதுன்றதுனால அது கையாலேயே நம்ம நல்லா உடச்சி விட்டுக்கலாம். மிச்சருக்கு நமக்கு எப்படி தேவையோ அந்த அளவுக்கு பொடி பொடியாக உடச்சி விட்டுட்டு இந்த பூந்தி, அவல், வேர்க்கடலை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து பூந்திலையும் ஓமப்பொடியிலையும் வந்து உப்பு சேர்த்துருக்கிறதுனால உப்பு பார்த்து சேர்த்துக்கணும். காரத்துக்கேற்ப தனி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான். வீட்லயே ரொம்ப டேஸ்டியான மிக்சர் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you. Bye.